மியான்மரில் ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் நிலநடுக்கம், பேங்காக் வரை பாதிப்பு. இந்தியாவின் அண்டை நாடான மியான்மரில் பயங்கர நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா புவியியல் ஆய்வு மையத்தின்படி இது ஏழு புள்ளி ஏழாக பதிவாகியுள்ளது. இந்தியாவின் அண்டை நாடான மியான்மரில் மிகவும் பயங்கரமான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா புவியியல் ஆய்வு நிறுவனமான யுஎஸ்ஜிஎஸ் படி அப்படி இது ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் சீனா மற்றும் தாய்லாந்திலும் உணரப்பட்டன. இந்தியாவின் அண்டை நாடான மியான்மரில் மிகவும் பயங்கரமான நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அமெரிக்கா புவி அமெரிக்கா புவியியல் ஆய்வு நிறுவனமான யுஎஸ்ஜிஎஸ் படி இது ஏழு புள்ளி ஏழு ரிக்டர் அளவில் பதிவாகியுள்ளது. இந்த நிலநடுக்கத்தின் அதிர்வுகள் சீனா மற்றும் தாய்லாந்திலும் உணரப்பட்டன. சமூக ஊடகங்களில் வந்துள்ள வீடியோக்களில் தாய்லாந்தின் தலைநகர் பேங்காக்கிலும் பரபரப்பான சூழ்நிலை காணப்படுகிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டில் ஜப்பானில் ஏற்பட்ட அதே அளவிலான நிலநடுக்கத்தை தொடர்ந்து ஏற்பட்ட அடிப்பேரலையில் லட்சக்கணக்கான மக்களும் இறந்தனர். அதோடு சேர்த்து அப்படி இந்த ஒரு சம்பவம் பொதுமக்களிடையே பெருமளவு அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
တိုက်ပြိုကျလူတွေရှိရတယ်လူရှိကဲရမှာလေတော့တိုက်ပြိုကျတယ်။
อืมตึกถล่มมาแล้ว